ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் கொடுத்ததுக்காண்டி மீண்டும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிட்டு நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு அரசன் தன்னுடைய அடிமைகளை வேலை வாங்கிக்கிட்டு இருக்கும்பொழுது யார் எந்த ஒரு அடிமையை வந்து தவறு செய்கிறாங்களோ அந்த அடிமையை வந்து நாய்களை விட்டு கொன்றுவார். இதுதான் அவர் வந்துட்டு அவர் ஒரு பாலிசி. இப்படியே இருக்கும் பொழுது அவருக்கு வந்துட்டு ஒரு ஆள் வந்துட்டு ரொம்ப காலமாக, அதாவது அவருக்கு ஆரம்பித்த அவர் எப்போ அரசவையில் உட்காந்தாரோ அந்த காலத்துலேருந்து அவர்கிட்ட வந்து வேலை பார்த்த ஒருத்தவர் சிறிய தவறு செஞ்சிடறாரு. தவறு செஞ்ச உடனே அந்த அரசர் அவருக்கு தண்டனை கொடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து வருது. வரும்பொழுது அவருக்கு நாயை போட்டோன்னே நாயை கடிச்சு கொதறி சாகடிச்சிடும். இப்படி இருக்கும் பொழுது கடைசியாக அவனுடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது அவர் அந்த அடிமை சொல்கிறாரு, அரசே எனக்கு ஒரு பத்து நாளைக்கு மட்டும் இந்த நாய்களை என்கிட்ட கொடுங்க, அதுக்காக அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னோடனே அந்த நாய்களை அவருக்கு கொடுக்குறாரு. அந்த நாய்களை இவர் பத்து நாளைக்கு இவர் பார்த்துக்கிறாரு. பார்த்துக்கிட்டு இது பண்ணுறாரு. முடிஞ்சிருது. அந்த பத்தாவது நாள் கடந்து கடந்து முடிஞ்ச உடனே அந்த அவரை வந்து அந்த நாய்கள் வந்து கடிச்சு கொதற நாள் வந்துருச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, நாய்கள்கிட்ட சொல்கிறாரு, அவரை அடித்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை கடிச்சு கொதறுங்கன்னு சொல்லும்போது அந்த நாய்கள் அவரை கடிக்கலை. அப்போ அவருக்கு கோபம், அரசருக்கு கோபம், என்ன இது இப்படி அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, வெறும் பத்து நாள் தான் இந்த நாய்களுக்கு என் மேலே விசுவாசத்தை இருந்துச்சுங்க, ஆனால் இந்த நாய்கள் எனக்கு இவ்வளோ விசுவாசமாக இருக்குது. நான் உங்கள்கிட்ட நாற்பது வருஷமாக நான் வந்து விசுவாசமாக இருந்தேன், ஆனால் நீங்கள் ஒரு நிமிஷத்தில் என்னைய வந்து நாய்களுக்கு இரையாக்க பார்த்தீங்க, இதுதான் அரசர் அப்படிங்கும்போது அப்போ தான் அரசருக்கு புத்தி யோசிச்சார். நாய்க்கு இருக்கிற நன்றி கூட நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்டனையை அவர் ரத்து பண்ணி அவரை வந்து மீண்டும் வந்து ஏற்றுக்கிட்டாரு. இதுலேருந்து என்ன சொல்லி புரியுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு ஒருத்தவர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும், அவருக்கு நம்ம விசுவாசத்தை காட்டணும். அப்படி விசுவாசத்தை காட்டினா எல்லாருக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி. நிறைய குறை நிறைகள் இருக்கும். நான் வாழ்கிறது வெளிநாட்டு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறனால நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் நான் பேசுகிறேன். சிறிய குறை நிறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சிறிய குறை நிறைகளை ஏற்றுக்கங்க. கண்டிப்பாக நான் நம்ம பெரிய லெவலில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டூடியோ போடுவோம். அந்த ஸ்டூடியோ போடும்போது என்னுடைய அழகான வாய்ஸும் என்னுடைய அழகான பேச்சுக்களும் கண்டிப்பாக உங்கள் மனசை வந்து தொடும். இன்று இன்று போல் என்றும் சந்தோஷமாக நாம் நீங்கள் நான் எல்லாரும் வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன்.